என்ன எல்லாரும் ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? மறந்துட்டீங்க தானே? இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை, ஜென் புதன். நல்ல ஒரு ஜென் கதையோட நான் வந்துட்டேன். அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். நீங்க ஜென் கதை பிரியரா? அப்ப Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜென் புதனில் நாம் இன்று கேட்க இருக்கும் கதையின் தலைப்பு எண்ணங்களின் அதிபதி. கதைக்குள் போகலாம். ஜென் துறவி ஒருத்தர் ஒரு கிராமத்துல இருந்த ஜென் மடத்துல வந்து தங்கி இருந்தாரு. அவர் ரொம்பவும் பிரபலமான ஒரு துறவி. அதனால தினமும் அவரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. அப்படி அந்த கிராமத்துல வாழ்ந்து வந்த ஒருவன் அந்த குருவை தேடி வந்தான். வந்தவன் அடுக்கடுக்கா தன்னோட கவலைகளை குரு கிட்ட சொல்றான். என்னால வாழ்க்கையில முன்னேறவே முடியல. என் வயசுல இருக்கிற என்னோட நண்பர்கள், என் கூட படிச்சவங்க, ஏன் என்னோட அடுத்த வீட்டுக்காரன்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. நான் மட்டும் இன்னும் ஒரு துளி கூட முன்னேறல. நான் என்ன செய்யட்டும் குருவே அப்படின்னு ரொம்ப வருத்தமா துறவியிடம் கேட்டான். அதுக்கப்புறம் துறவி அவன்கிட்ட சில கேள்விகளை கேட்டாரு. அதுக்கு அவனும் உடனுக்குடன் பதில் சொல்றான். அந்த கேள்விகள் என்னன்னா, என்ன வேலை பார்க்குற? கூலி வேலை. வருமானம்? அதை ஏன் கேக்குறீங்க? போதுமான அளவுக்கு இல்லை, ஏதோ இருக்கிறத வச்சு பிழப்ப ஓட்டிட்டு இருக்கேன். ஓஹோ, அப்படியா? நீ வேற வேலைக்கு எதுவும் முயற்சி செய்யலையா? இல்லை, பயமா இருக்குது. புது இடம், புது எஜமானன், ஒருவேளை சரியில்லாம போனா நான் என்ன செய்யறதுன்னு அந்த பயத்திலேயே நான் புதிய வேலைக்கு எதுவும் நான் முயற்சி செய்யல. சரி, போகட்டும். சொந்தமா ஏதாவது தொழில் செய்ய உனக்கு ஆர்வம் இல்லையா? ஆர்வம் எல்லாம் இருக்குது, ஆனா அதுவும் பயமாதான் இருக்குது. தொழில் தொடங்கி நான் அதுல என்னோட பணத்தை இழந்துட்டா என்ன செய்யறது? ஒருவேளை வியாபாரத்துக்காக என்னோட பழகுறவங்க என்னை ஏமாத்திட்டா நான் என்ன செய்வேன்? இதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு தான் நான் தொழில் தொடங்குறத தள்ளி போட்டுட்டே வரேன். கொஞ்ச நேரம் ஜென் குரு எதுவும் பேசாமல் மௌனமா அவனையே பார்த்துட்டு இருந்தாரு. குரு அமைதியா இருக்கிறத பார்த்த அந்த மனிதன், சொல்லுங்கள் குருவே, நான் என்ன செய்ய வேண்டும்? என் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கிற உபாயம் ஏதாவது இருக்குதா? நான் எத்தனை நாள் பயிற்சி எடுக்கணும்? அதுக்கு ஏதாவது மந்திரங்கள் இருந்தா கூட சொல்லுங்க, நிச்சயமா நான் அதை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு கேட்டான் குரு கிட்ட. குரு அவன்கிட்ட கேட்டாரு, உன்னோட பிரச்சனை தீர ஒரு வழி இருக்குது, உன்னால அதை கடைபிடிக்க முடியுமா? நிச்சயமாக குருவே, நீங்க என்ன சொன்னாலும் அதை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். அவனோட குரல்ல அப்படி ஒரு உறுதி. சரி, இன்னைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் நான் சொல்றபடி செய், உன்னோட எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சொன்னாரு குரு. ஆஹா, ஒரு நாள்ல என்னோட பிரச்சனை தீந்துருமா? அப்படி என்ன அற்புதமான மந்திரம் அது? உடனே சொல்லுங்க குருவே என்றான் அந்த மனிதன்.
மந்திரம் எல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ராத்திரி மட்டும் நீ குரங்குகளை பற்றி நினைக்க கூடாது அப்படின்னு குரு சொன்னாரு. என்னது, குரங்கா? நினைக்க கூடாதா? வேற மந்திரம் எதுவும் இல்லையா அப்படின்னு குழப்பத்தோட குரு கிட்ட கேட்டான் அந்த மனிதன். அதுக்கு குரு சொன்னாரு, எதிர்கேள்வி கேட்காத, நான் சொல்றத மட்டும் செய். துறவியோட குரல்ல ஒரு சூடு ஏறி இருந்தது. அவனுக்கு புரிஞ்சுது அது. அதனால வேற எதுவும் அவன் கேட்கல. அவருக்கு நன்றி சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போனான். போற வழி முழுக்க அவனுக்கு துறவி சொன்னதுதான் திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துச்சு. குரங்கு, அதோட பற்கள், வால், உருண்டை கண்கள், குரங்கோட சேட்டைகள், இப்படி ஒண்ணு ஒன்னா அவனுக்கு தோணிக்கிட்டே இருந்தது. ச்சே, இது என்ன வம்பா போச்சு! தன்னோட தலைய உதறிக்கிட்டான். ஏன் துறவி குரங்க பத்தி நினைக்க வேணான்னு சொன்னாரு? நான் குரங்குக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிருப்பேனோ? அப்படி ஒன்றும் எனக்கு ஞாபகம் இல்லையே. ஒரு நாள் மலை மேல ஒரு குரங்க பார்த்தப்ப கூட அதுதானே என்னோட சோத்து மூட்டைய பறிச்சுக்கிட்டு ஓடி போச்சு. அப்ப கூட நான் அதை எதுவுமே செய்யலையே, ஒரு சின்ன கல்லை கூட தூக்கி போடல. ஒருவேளை கடந்த பிறவியில குரங்குக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிருப்பேனோ? சரி, துறவியே சொல்லிட்டாரு, அதனால நிச்சயம் இதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா கண்டிப்பா ராத்திரி குரங்க பத்தி மட்டும் நினைக்கவே கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு நடந்தான் அந்த மனிதன். இரவு நெருங்கியது. தன்னோட எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு தூங்குவதற்கு தயாரானான். அவனுக்கு தூக்கம் வரல. குரங்கு பற்றிய சிந்தனையே அவனுக்கு திரும்ப திரும்ப வந்துச்சு. ஜன்னல்ல ஒரு குரங்கு ஏறி அவனையே பாக்குற மாதிரி ஒரு எண்ணம். அவனால கட்டுப்படுத்தவே முடியல. குரங்கு கதவை பிராண்டுற மாதிரி எல்லாம் அவனுக்கு தோணுச்சு. ரொம்ப நேரத்துக்கு அவனுக்கு தூக்கமே வரல. ஒரு கட்டத்துக்கு மேல எப்படியோ அசதியில தன்னோட கண்களை மூடுறான். ஆனா கனவுலையும் குரங்குகள் அவனை துரத்திட்டு இருந்தது. நிஜத்துல அவனை ஒரு குரங்கு பிராண்டவில்லையே தவிர மத்த எல்லாமே நடந்துச்சு. குரங்கு சிந்தனை அவனை பாடா படுத்தி எடுத்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சிந்தனையால பைத்தியம் பிடிச்சவன மாதிரி அவன் ஆகிட்டான். எப்படா விடியும்னு காத்திருந்து பொழுது விடிஞ்சதும் துறவி தங்கியிருந்த மடத்தை நோக்கி ஓட்டமா ஓடி போனான். குருவே, நான் முதலாளியாக வேண்டாம், இதை விட அதிகமா கூலி கிடைக்கிற வேலை கூட வேண்டாம், தயவு செஞ்சு அந்த குரங்குகள் கிட்ட இருந்து மட்டும் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு குருவோட காலில் விழுந்து கதறி அழுது மன்றாடினான். தொடர்ந்து அவன் குரு கிட்ட சொன்னா, ஒண்ணு மட்டும் உண்மை, நான் குரங்குக்கு ஏதோ பாவம் செஞ்சிருக்கேன், எனக்கு நல்லா புரியுது. அதுக்கு என்ன பரிகாரம் வேணும்னாலும் நான் செஞ்சிடுறேன். இந்த குரங்கு சிந்தனை என்னை தற்கொலை செய்யற அளவுக்கு தூண்டுது குருவே, என்னை தயவு செய்து காப்பாத்துங்க. அந்த மனிதன் வேர்க்க விறுவிறுக்க கதறத பார்த்த அந்த ஜென் குரு மென்மையாக சிரித்தார்.
உண்மையில் நீ எந்த குரங்குக்கும் பாவம் செய்யல. இத முதல்ல புரிஞ்சுக்கோ. குரங்குக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. முதல்ல நிம்மதியா இரு அப்படின்னு சொன்னாரு குரு. துறவியோட பதில கேட்டதும் அவனுக்கு அப்பதான் உயிரே வந்த மாதிரி இருந்தது. என்னது, குரங்குக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லையா? அப்படின்னா என்னை ஏன் அந்த குரங்குகள் விடாம துரத்துது அப்படின்னு குரு கிட்ட கேட்டான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த குரு அவனுக்கு விளக்கமா சொல்ல தொடங்கினார். உன்னோட எண்ணங்களோட ராஜா நீதான். அவற்றை நீயே தீர்மானிக்கிறாய். வெளியில் இருந்து யாரும் மற்றவருடைய எண்ணத்தை கட்டுப்படுத்தவோ தடை செய்யவோ மாற்றவோ முடியாது. உனக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே சிந்திக்க கற்றுக்கொள். குரங்கை பற்றி நினைக்க கூடாது என்றதும் நீ அதை பற்றி மட்டுமே நினைத்தாய். என்ன ஒரு வேடிக்கைன்னா, நான் உன்கிட்ட எதை சிந்திக்காதேன்னு சொன்னேனோ அது மேலேயே உன்னோட முழு சிந்தனையும் இருந்தது. உனக்கு பயன்படாத உன்னை பத்தி எதுக்கு சிந்திக்கணும்? எதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படின்னு நம்பு. முதல்ல ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்னாலேயே இப்படி நடந்து விடுமோ அப்படி முடிந்து விடுமோ என நீயாக ஒரு முடிவுக்கு வந்து குழப்பிக்காத. இந்த எதிர்மறை எண்ணம் தான் உன்னோட முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை. அதனால அதையெல்லாம் விட்டுட்டு நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கொள். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கிக்கொள் அப்படின்னு சொன்னாரு ஜென்குரு. ஜென்குருவோட இந்த போதனை அவனுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லோருக்குமானது. பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் வைப் அப்படின்னு கூப்பாடு போடாம நேர்மறையானதை சிந்திச்சு அதையே நம்ம செய்வோம். வேற எதுவுமே தேவையில்லை, எல்லாமே நல்லதாக நடக்கும். இன்னைக்கு ஜென்புதன்ல நாம கேட்ட எண்ணங்களின் அதிபதி கதை நம்முடைய சிந்தனைகளை தூண்டுற விதமா இருந்ததுன்னு நான் நம்புறேன். நீங்கள் ஜென் கதைகள் கேட்பதில் விருப்பமுடையவராக இருந்தீங்கன்னா இந்த வலையொலி பக்கத்துல ஜென் கதைகள் அப்படின்ற தலைப்புல தனியா பிளேலிஸ்ட்ல இருக்குது, அதை சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் இன்றைய இந்த காணொளியிலே கீழே டெஸ்கிரிப்ஷன்ல நான் இதுவரைக்கும் சொன்ன எல்லா கதைகளையும் லிஸ்ட்ல கொடுத்துருக்கிறேன், அதையும் சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இது போன்ற கதைகளை மேலும் கேட்பதற்கு Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எந்த காணொளி போட்டாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் எனக்கு தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.